ஒருத்தருக்கு குரு கிடைக்கிறதுங்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனா அவர்கிட்ட பூரண விசுவாசம் இருக்கணும். அவரை வந்து ஏன் யார் குருவா வர அப்படிங்கிறது கேட்டோம்னா, நீங்க சின்ன வயசுல யார் வழிபடுறாளோ அந்த வழிபடு கடவுள் தான் நேரடியா வந்து நம்ம அனுகிரகம் பண்ண முடியாத நிலையில குருவா வந்து குருவடிவாகி குவலயன் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருளென வாடா வகைதான் மகந்தர் கருளி கோடாயுதத்தால் கொடுவினை கலந்தேன்னு விநாயகர் அகல்ல நம்மளுடைய ஔவைய பிராட்டி சொல்றா. அதே போல அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமை அப்படிங்கிற சைவத்துல சொல்றது. இவர் என்ன சொல்றார்? குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு நம்மளுடைய அருணகிரிநாதர் சொல்றார். அந்த குருவை தான் தெய்வம். ஒரு உபனிஷத்து சொல்றது, ஸ்வேத அஸ்வதர் உபனிஷத்துன்னு சொல்றது, எவன் ஒருவன் குருவை தன் வழிபடு கடவுளாக பார்த்து அவருக்கு சுசுரூசை செய்கிறானோ அவனுக்கு படிக்காமலே எல்லாமே தானா அதனோட அர்த்தம் விளங்கும்.